உங்களுடைய பழைய காணொலிய விஜய் வரணும் தம்பி வரணும் சொல்லி இந்த காணொலிய ஒன்னா சேர்த்து சமூக வலைதளங்கள்ல ஒப்பிட்டு கேக்குறாங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா நீங்க வரணும் வரணுங்கிறத இப்ப நான் வந்திருக்கேன்னு வச்சுக்கிறேங்க ஒரு சேவை செய்யும் போது எங்க ஊர்ல ஒரு நாடகத்துல பபுன் பாடுவாங்க நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன்னுங்க அப்படின்னு நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வரும்போது சேவை செய்ய வந்தேன்னு இருக்கணும் நீங்க உயர்ந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு ஒரு சந்தை மதிப்பு இருக்கு உங்களுக்கு வந்து எதிர்க்கு வியாபாரம் இருக்குன்னு தெரியுது நான் உங்களுக்காக என்னுடைய உச்சத்தை என்னுடைய வருவாயை விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னா அப்ப என்ன கேள்வி வருது உன்னை யார் விட்டுட்டு வர சொன்னதுன்னு வருதா இல்லையா வருதா இல்லையா அறுநூறு ஏக்கரை நாட்டுக்கு எழுதி வச்சேன் என் தாத்தன் சம்பளி தான் பேசிருந்தானா சொத்தம் பட்டே வித்து நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு செலவழிச்சு செக்ழழுத்து செத்தான பாட்டேங்க பாபு அப்படிதான் அப்படிதான் பேசானா அப்படிதான் பேசானா சொல்லுங்க ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன் ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன் என் சொத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தேன் என் தாத்தன் தெய்வத்துக்கு முத்திராமிகா எங்க தாத்தா காமராஜ் நான் உங்களுக்காக நான் வாழ்க்கை எழுந்தேன் திருமணமே பண்ணிக்காம இருந்தேன் அப்படிலாம் சொல்றாங்களே யாராவது அப்படி யாரையும் உங்களை தான் கேள்வி வந்தா சொல் வந்தா சொல்லக்கூடாது வந்துட்டே எல்லாம் சொல்லக்கூடாது புரியுதா அது எப்படி இருக்குன்னா நீங்க அதை ஒன்றும் கேட்கவே இல்லைங்கிற கேள்வி பண்ண முடியல யார் அப்படி வர சொன்னதுப்பா நீ போய் உச்சத்துல இருப்பா நீ ரூபாய் இழக்காம தோணும் உங்களுக்கு தோணலையா தோணுதா இல்லையா நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன் நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன் நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன்னு உங்க தாய் சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தாய் மேல் மதிப்பு வருமா எப்படி சொல்லுங்க நான் சொல்றது நேச வருமா வெறுப்பு வருமா அதனால அது ஒரு தலைவனுக்கு இல்ல வந்தோம் நம்ம செய்யறோம் இது என் கடமை நாங்க செய்யறோம் அப்படின்னு வரணும் என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா செய்யணும் அதை விட்டு சொல்லிக்கிட்டே அந்த கேள்வி உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம் இவருக்கு எல்லாம் இருக்கலாம் அவர் என் தம்பி அவர் சொல்லக்கூடாது அப்படி அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு எனக்கு இருக்கு புரியுதா நேச்சதுனாலதான் சொல்றேன் இப்ப நீங்க அவருக்கு முன்னாடி நிக்கிறவங்களுக்கு அவருக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவர்களுக்கும் சேர்த்தா நான் போராடிட்டு இருக்கேன் புரியுதா அவருக்கு கடைச்சிட்டு ஒரு நாட்டுக்கு பறக்க எனக்கு இருக்கா இருக்கா முடியுமில் இருக்கு இன்டர்நேஷனல் எனக்கு எந்த நாட்டுலயும் இறங்குட மாட்டான் எனக்கு வந்து முதல்ல இதெல்லாம் ஒரு கஷ்டங்கிறப்பல நான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இல்ல இந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக எதுக்கும் போது தங்க இடம் தர மாட்டான் எந்த விடுதியிலும் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க வாகனத்திலேயே தான் படுத்திருப்பேன் எங்க குளம் இருக்கோ அங்க போய் குளிச்சிட்டு அங்க போய் காலை வேலையில முடிச்சிட்டு பயணம் பண்ணுவேன் அப்ப எவ்வளவு வழிதான் தாங்கிருப்பேன் சிறைக்குள்ள தனிமை சிறை சிறை இருக்குல்ல எல்லாரும் சிறையில இருப்பாங்க எனக்கு தனி வளாகம் தனி சிறை ஒரே ஆளு உக்காந்து இருக்கணும் ஆறு மாசம் ஒரே ஆள் ஒரு சிறையில உட்காருங்க எப்படி இருக்கும் பாருங்க புத்தகமும் நானும் தான் அப்போ ஒரு வன்மை ஏறும்பாரும் மனசுக்குள்ள இருங்கடா அவங்கள வந்து பேசிக்கிறோம்னு அதான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன் சும்மா வந்து சீமானும் அவரும் தம்பி நான் வந்து இங்கே பாருங்க ஏசி அறையில் உட்காந்து யோசிச்சேன் இல்லை கட்சி ஆரம்பிக்க சிறையில் உட்காந்து யோசிச்சவன் ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்கு ஒரு கூடாது ஏன் அப்படி வர சொன்னோம் வரணும்னு சொன்னோம் நீ வரும்போது பெரியாரு அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் தூக்கிட்டு வருவா என்ன கண்டா திமுக யாரு அண்ணா தோற்றுவித்தது அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் திராவிட கட்சி ஊழலில் ஊறி தெளச்ச ஒரு கேடுகட்ட ஆட்சி கட்சி அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் இந்த பக்கம் இந்த அதிமுக இதை தொடங்கினவர் யாரு சொல்லுங்க எம்ஜிஆர் இது ரெண்டு தனித்தனியா இருக்கு ரெண்டையும் ஏற்று சண்டை ஓட்டுக்கு ரெண்டையும் ஒட்டி ஒன்னா கொண்டு வந்தா கோவரமா நீங்க சொல்லுங்க ஏய் இதை எழுத்தா யார் ரொம்ப நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் இந்த பக்கம் அண்ணா இந்த பக்கம் எம்ஜிஆர் நடுவாள் நீண்ணா முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும் ஏப்பா நீ அந்த பக்கம் ஒரு கட்சியை வச்சிருக்கிறாரு அவரை ஒழிக்கணும்ன்ற திமுகவை தோடங்கன்னு தூக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஏய் என்னை என்னை கொல்லணும்ன்ட்டு என்னை பெத்த அப்பனை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அப்புறம் அவன் பெற்றா உள்ளதான நானு இது என்ன கோட்பாடு சொல்லு நீ இப்போ வந்து எடப்பாடி ஐயா வந்து பாருங்க அந்த கட்சி எப்படி இருக்குன்னு தெரியல எங்க போச்சுன்னு தெரியல அவர் நாலரை வருஷம் முதலமைச்சராக இருக்கும் போது இதே இதை பேசிருக்கலாமே பேசிருக்கலாம்ல அது வந்து அது சரி இல்லை எம்ஜிஆரை ஏன் எடுத்துக்கிட்டீங்க இந்த இந்த கோட்பாட்டுக்காக எம்ஜிஆர எடுத்துக்கிட்டோம் அண்ணா துறை அவர்கள ஐயாவை எடுத்துக்கிட்டோம் பேரறிங்க அண்ணாவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லணும் அது யார் பக்கத்துல இருந்து யார் சொல்றது அதான் சொன்னீங்க அடுத்தவன் பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு கேளு நீ என்ன நினைக்கிற அண்ணா வச்சா திமுக வாக்கு எங்கிட்ட எடுத்துடலாம் எம்ஜிஆர் வச்சா அதிமுக பழகினமா இருக்க அந்த வாக்கு எடுத்துடலாம் இது நீங்க என்ன சொல்லி வாக்கு இந்த கட்சி சரியில்லை நான் சொல்றேன் இந்த ஆட்சி சரியில்லை நான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல அரசியல் அமைப்பு அடிப்படை மாற்றத்துக்கு நான் தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இருக்கு மக்கள் அரசியல் இல்ல மக்கள் அரசியலுக்கு போறேன் இங்கே செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தான் இருக்கு சேவை அரசியலோ செயல அரசியலோ இல்ல அதை நோக்கி போறேன் அப்படின்னு நான் சொல்றேன் எப்படி போறேங்கிறதையும் அப்படி சொல்லணும் குறையே சொல்லிக்கிட்டு கூடாது இவர் சரியில்லை இவர் சரியில்லை யாரு சரின்னு கேட்பான் நான் சரின்னு சொல்லணும் நான் எப்படி சரின்னு விளக்கணும் புரிஞ்சிருச்சு நினைக்கிறேன் சரி இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை எது சரின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது அதுதான் இங்க தேவைப்படுது